வணக்கம். Big topic with Karthick Maayakumar. Donald Trump ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இந்த கமனி இருக்கார்ல, Iran சுப்ரீம் லீடர், அவரை கொல்றது என் மோட்டிவ் இல்லை, ஆனால் அப்படின்னு நிறுத்திட்டு கமா போட்டு ஒரு மேட்டர் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அதை பற்றியும் ரஷ்யா அதிபர் விளாடிமிர் புட்டின் இருக்கார்ல, இஸ்ரேலுக்கு டைரக்டாக ஒரு வார்னிங் இஷ்யூ பண்ணியிருக்காரு. இது எல்லாத்தை பற்றி நான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். ஈரானோட சுப்ரீம் லீடர் கமனி இருக்கார்ல, அவரோட சமூக வலைதள பதிவை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதில் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நாம ஒரு மிகப்பெரிய பதிலடியை இஸ்ரேலுக்கு கொடுத்துருங்க. அவங்க பெருசாக இஸ்ரேல் வார்த்தையை பயன்படுத்த மாட்டாங்க, ஜியானிஸ்ட் ரெஜிம்னு சொல்லுவாங்க, டெரரிஸ்ட் ரெஜிம்னு சொல்லுவாங்க. உங்களுக்கான அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறேன் புரியணும்னு. அதை நம்ம திருப்பி அடிச்சிட்டோம், இந்த முறை கருணையே காட்டலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு ஒரு இந்த அளவுக்கு கொலவெறியில் Iran Israel அடிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நம்பரை சொல்லிடுறேன் உங்களுக்கு. இஸ்ரேல் இது வரைக்கும் Iran மேலே அடிச்ச அடி இருக்குல்ல, சமீபகால ஸ்ட்ரைக்ஸு, இதில் மட்டும் இதுவரை அறநூறு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க ஈரானில் மட்டுமே சொல்கிறேன். இன்னொரு பக்கம் ஆயிரத்து ஐநூறு பேர் ஈரானில் காயம்பட்டிருக்காங்க. அதில் சில பேர் கிரிட்டிக்கலாக வேறு இருக்காங்க. ஸோ பலி எண்ணிக்கை இன்னும் உயர வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், இஸ்ரேல் அடித்த அடி இருக்குல்ல, அதுக்கு நாங்கள் திருப்பி அடிக்கிறப்ப எதுக்காக கருணை காட்டல அப்படின்ற விஷயத்த இவர் மென்ஷன் பண்ணியிருக்காருன்னு லிட்டரலாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதில் ரெண்டு பக்கமும் நீங்கள் நியாயப்படுத்த முடியாதுங்க. மக்களோட உயிர்களை எடுத்து நீங்கள் ஒரு விஷயத்தில் வெற்றி பெறுறீங்க அப்படின்னா அது வெற்றியாகவே கன்சிடர் பண்ணப்படாது. ஆனால் சர்வதேச அரசியல்ல இதை விடுத்து நீங்கள் வேறு எதையுமே பார்க்க முடியாது. அல்டிமேட்டாக பாதிக்கப்பட்டது என்னவோ அந்தந்த நாடுகளோட மக்களாக மட்டும் தான் இருக்காங்க.
וואי וואי. שואו, וואו. וואי, זה נופל, נפל. וואי וואי.
Donald Trump இருக்கார்ல, அவர் இப்போ என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? நாங்கள் சுப்ரீம் லீடர் சுப்ரீம் லீடர்னு சொல்கிறீங்களே, ஈரானோட சுப்ரீம் லீடர்னு கமனி, அவர் எங்கே இருக்காருன்ற விஷயத்தை எப்பயோ தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் இப்போ எங்கே இருக்காருன்ற முதற்கொண்டு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நாங்கள் நினச்சா அவரை போட்டு தள்ள முடியும். ஆனால் நான் அதை விரும்பலை. இப்போதைக்கு கமனியை கொல்றதை பற்றி நாங்கள் எந்த முடிவெல்லாம் எடுக்கல அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஓப்பனாக பேசுகிறாரு டொனால்ட் ட்ரம்ப். அதுவும் இப்போதைக்குன்ற வார்த்தையை பயன்படுத்துறாரு. தேவைப்பட்டா ஃபியூச்சர் அந்த முடிவை எடுப்போன்றதான் இதுக்கான பொருள். Complete and total control of the skies over Iran சொல்லியிருக்காப்ல. அதாவது ஈரானோட வான்பரப்பு இருக்குல்ல, அதை இஸ்ரேல் படை ஒட்டு மொத்தமாக அதோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துருச்சுன்றதான் இவர் சொல்ற இந்த வார்த்தைகளுக்கான அர்த்தம். ஆனால் உண்மையா ப்ரோன்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பே இல்லை. ஏன்னா அப்படி அவங்க கண்ட்ரோலுக்குள்ள கொண்டு வந்துட்டா ஈரான்ல இருந்து ஒரு மிசைல் கூட இஸ்ரேல் பக்கம் வந்து விடக்கூடாது. ஆனால் அப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அடிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க Israel Iran. I demand unconditional சரண்டர்னு கேட்குறாருங்க. அதாவது இதுக்கு முன்னாடியாச்சும் சில ஆஃபர்ஸ் கொடுத்தோம், பேசுங்க அப்படி இப்படின்னு சொன்னோம். ஆனால் இதுக்கப்புறம் அவ்வளோ பொறுமையாக எங்களுக்கு கிடையாதுப்பா. நீங்கள் கம்ப்ளீட்டாக சரண்டர் ஆகிடுங்க, அதுதான் பெஸ்ட்டு. இல்லைன்னா இதுக்கப்புறம் வரப்போகிறதுல நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணுன்றதை அவர் இங்கே மென்ஷன் பண்ணுறாரு. எங்களுக்கு இந்த மிசைல்ஸு சிவிலியன்ஸு இவங்க மேலெல்லாம் பாம்பு போடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்ற விஷயத்த சொல்கிறாரு. இது எந்த அளவுக்கு சீரியஸான மேட்டர் தெரியுதா மக்களே? அமெரிக்கா பட டைரெக்டாக களமிறங்கும் பார்த்துக்கும், இதுக்கப்புறமும் நீ அலட்சியமாக இருந்தனா அப்படின்றதான் பொருள் இதுக்கு. ஸோ நாங்கள் உங்கள் நாட்டு மக்கள் மேலே பாம்பு போட விரும்பல. ஏன்னா அங்கே மிடில் ஈஸ்டில் எங்களோட ஃபோர்ஸஸ்லாம் இருக்காங்க, அந்த பேசஸில் யூஎஸ் சோல்ஜர்ஸ்லாம், அவங்களும் இதில் ஏதாவது இலக்காயிடுவாங்கன்ற பயம் எங்களுக்கு இருக்குது. அதனால் நாங்கள் இன்னும் அட்டாக் பண்ணாமல் இருக்கோம். எங்களோட பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, ஈரானுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ கம்ப்ளீட் சரண்டர் தான் இப்போ நான் எதிர்பார்க்கறதா டொனால்ட் ட்ரம்ப் இப்போ முடிஞ்ச அளவுக்கு ப்ரெஷரை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏற்றியே கொடுத்துருக்காருங்க. இந்த ப்ரெஷரை கொடுத்த கையோடு இன்னொரு செய்தியும் வெளியாக இருக்குது. பாகிஸ்தானோட மிலிட்டரி சீஃப் இருக்கார்ல ஆசிம் முனீர், அவரை டொனால்ட் ட்ரம்ப் மீட் பண்ணுறாப்புல. எப்படி போது பார்த்தீங்கன்னா விஷயம், இந்த ஆப்ரேஷன் சிந்தூருக்கு அப்புறம் ஆசிம் முனீரை பற்றி இந்தியர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு. அவர் ஃபுல்லாக எக்ஸ்போஸ் ஆகிட்டாப்புல. இது பயங்கரமாக போகிற ஒரு ராக்கெட்டு கிடையாதுப்பா, டம்மி பட்டாசுன்ற விஷயம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ட்ரம்ப் அந்த டைமில் கூட இந்தியா பக்கம் ஸ்டாண்டை பெருசாக எடுக்கல. இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் அப்ப பாகிஸ்தானை எதிர்த்தும் பெருசாக பேசலை. அப்பயே நம்மளுக்கு புரிதட்டுச்சு, அமெரிக்கா வழக்கம் போல வேலையை காட்டுது, நம்மளா அந்த நாட்டுக்கு கதி என்னன்றது திரும்ப திரும்ப பண்ற மாதிரி இருக்கேன்னு தோணுச்சு. இப்போ அதை கன்ஃபார்மே பண்றாங்க. ஈரானோடு பாகிஸ்தான் பார்டர் ஷேர் பண்ணிருக்குங்க. ஸோ இந்த நேரத்தில் ஆசிம் முனீரை அவர் சந்திச்சு பேசுறாப்புல. ஸோ ஏதோ ஒரு பெரிய திட்டத்தை பாகிஸ்தானை வச்சு அமெரிக்கா ட்ரை பண்ண போது என்னவோ ஈரானுக்கு எதிராக. ஆனால் இதே ஈரானுக்கு ஆதரவாக தான் பாகிஸ்தான் ஏற்கனவே ஒரு விஷயம் சொன்னதா ஈரான்ல இருக்க ஒரு பெரிய மிலிட்டரி ஆஃபீஷியலே சொன்னாப்புல. நாளை பின்ன இஸ்ரேல் எங்க மேலே அணுகுண்டு போடுதுன்னா பாகிஸ்தான் எங்களுக்காக இஸ்ரேல் மேலே அணுகுண்டு போடுங்க, இதை அவங்களே எங்களுக்கு சொன்னாங்க அப்படின்னு அந்த மனுஷன் நம்பி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் அப்படியே பேக் அடிச்சுது, ஐயோ அப்படியா அப்படின்னு அவங்க தெரியாத மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்பேற்பட பாகிஸ்தான் ராணுவத்தோட இந்த சீஃபை தான் இவர் சந்திக்க போறாரு. இதுக்கு பின்னாடி என்ன உள்குத்து இருக்க போதோ. சரி ஓகே விடுங்க. இஸ்ரேல் இப்ப என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, ஈரானோட இந்த டெரர் ஆக்ஷன்ஸ் இருக்குல்ல, எங்களோட நாட்டு மக்கள் மீதான டெரர் ஆக்ஷன்ஸ், இது எல்லாத்தையும் உடனடியாக நிறுத்தணும். இது இப்படியே தொடர்ந்துட்டு இருந்தா ஈரானுக்கு அது நல்லது கிடையாது. ஆல்ரெடி உங்ககிட்ட இருக்க மிசைல்ஸ்ல நிறைய இருப்பு குறைஞ்சிச்சுன்னு கேள்விப்பட்டோம். அவ்வளோ மிசைல்ஸ் உங்க நாட்டுல இருந்து காலி ஆயிடுச்சாமே. இந்த கமனி இருக்கார்ல, அவரை நாங்கள் இன்னும் எங்களை டார்கெட் ரேஞ்சுக்குள்ள கொண்டு வரல. ஆனா ஒரு விஷயம் எனக்கு தெளிவா தெரியுது, இதுக்கப்புறமா iran அதோட அக்ரெசிவை குறைக்கல அப்படின்னா, இந்த சதாம் ஹுசேன் இருந்தார்ல ஈராக்க ஆண்டவர், அவருக்கு என்ன விதியை அமைச்சு கொடுத்துச்சோ அதே விதி தான் கமனிக்கு அமையுன்றாங்க இஸ்ரேலு. சதாம் ஹுசேன் எப்படி கொல்லப்படுறாரு தெரியல மக்களே. இதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஆரம்பிக்கும் அந்த கான்ஃப்ளிக்ட் கூட. இது இருக்கு அது இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம் தேடி கண்டுபிடிச்சி அவரை தூக்குறன்ட்டு என்னென்னமோ பண்ணாங்க. ஃபுல்லாக அமெரிக்கா தான் இனிஷியேட் பண்ணது. அதே விஷயத்தை தான் இப்போ இஸ்ரேல் ஓப்பனாக த்ரெட் பண்ணுது. சதாம் ஹுசேன் ஏற்பட்ட நிலைமை கமனிக்கு ஏற்படும் அப்படின்னு. ஸோ ஒரு பக்கம் டொனால்ட் ட்ரம்ப்பும் கமனியை டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாப்ல, இன்னொரு பக்கம் இஸ்ரேலும் டைரக்டாக டார்கெட் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் கமனியை பேஸ் பண்ணி தான் இந்த விஷயம் இன்னும் பெருசாக போகும் போல இருக்கு. இஸ்ரேலிய ராணுவம் அவங்க இப்போ என்ன சொல்றாங்கன்னா, க்ளோஸ்ட் டிஸ்மேண்ட்லிங் Iran's நியூக்ளியர் ப்ரோக்ராம்ன்றாங்க. என்ன ஐயா ட்ரம்ப் நீங்கள் சும்மா பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு, அதெல்லாம் வேணாம் விடுங்க, எங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் மட்டும் டைம் கொடுங்க. நாங்கள் ஏற்கனவே முக்காவாசி நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸை காலி பண்ணிட்டோம் ஈரானில், இன்னும் கொஞ்சம் தான் மிஞ்சி இருக்கு, நாங்கள் அதையும் முடிச்சிடறோமே. இதுதான் சாராம்சம் இஸ்ரேல் ராணுவம் சொல்லியிருக்கு பார்த்தீங்களா, இதுக்கு தான் சாராம்சம். நாங்கள் நிறைய இந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் சார்ந்த எக்யூப்மெண்ட்ஸு காம்பனன்ட்ஸு எல்லாத்தையும் அந்த அண்டர் கிரவுண்ட்லேயே போட்டு மூடிட்டோம் அப்படின்றாங்க இஸ்ரேலிய ராணுவம். ஏன்னா உங்களுக்கே தெரிஞ்சதான், iran இது போல எதிரிகள் கிட்ட இருந்து அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டியை காப்பாற்றுறதுக்காகவே மலைப்பாங்கான இடங்கள்லையும் நிலத்துக்கு கீழே தான் வச்சிருப்பாங்க அந்த ஃபெசிலிட்டிஸை. அதை தான் இவங்க இப்படி மென்ஷன் பண்றாங்க. நாங்கள் அச்ச மிசைல் அடியில் எல்லாம் அங்கேயே புதஞ்சிச்சிங்க, நீங்கள் கவலையப்படாதீங்க, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது மிச்சம், இனி வரும் காலங்களில் நாங்கள் அதிக ஆட்சி காலி பண்ணிவிடுவோன்னு இஸ்ரேல் ராணுவம் இப்படி சொல்லியிருக்கு. மேட்ரு எவ்வளோ பெருசாக மாறுது இல்லை மக்களே. அமெரிக்கா இதுக்காக தான் டீலை போடலாம் டீலை போடலாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் iran கடைசி வரைக்கும் இறங்கி வராமல் இருக்கவே இஸ்ரேல் அந்த வேலையை முடிச்சிடும் போல இருக்கு. இப்போ டீலாக வேணாம், நாங்கள் மொத்தமாக நிர்மூலமாக்கிறோன்ற மாதிரி. இந்த ஃப்ரெட்ரிச் மெர்ஸ் ஜெர்மனோட இப்போதைய சான்சலர் என்ன தெரியுமா சொல்லி வச்சிருக்காப்புல, இப்போ நாமெல்லாம் என்ன பண்ணணும்னு நினைச்சோமோ அதைத்தான் நமக்காக இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்குன்றார். இஸ்ரேலுக்கு இதை விட ஓப்பன் சப்போர்ட்டை ஒரு நாடு தெரிவிக்க முடியாதுன்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு ஓப்பன் சப்போர்ட்டை ஜெர்மனி இஸ்ரேலுக்கு தெரிவிச்சிருக்கு. ஆக்சுவலாக ஈரானில் அந்த நியூக்ளியர் பாம்பில் உருவாக்குற மேட்ரு இருக்குல்ல, அதில் நாமெல்லாம் சேர்ந்து எழுத்துருக்கணும், நாம எதிர்க்காம விட்டோம், அதை தான் இஸ்ரேல் பண்ணது போய் அடிக்குது, இது எதுக்காக எல்லாருமே தப்பு தப்புன்றீங்க அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. ஜெர்மனோட அந்த ஸ்டேட்மெண்ட் வெளியான உடனே ரஷ்ய தரப்புல இன்னொரு ஸ்டேட்மெண்ட் வர ஆரம்பிச்சதுங்க. ஏற்கனவே ஒரு பெரிய பேச்சு நிலவிக்கிட்டு இருக்கு. இப்போ யுக்ரைனை Russia போட்டு அடிக்கடி அடிச்சுக்கிட்டு இருக்கா. அதிகபட்சம் இன்னும் நான்கு ஆண்டுகளுக்குள்ள ஜெர்மனியை Russia அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு ரஷ்யாவோட பெரிய எதிரியா ஜெர்மன் திரும்பி நிற்குது. இந்த நேரத்துல இந்த மிடில் ஈஸ்ட் கிரைசிஸ்ல ரஷ்யாவுக்கு எதிரான ஸ்டாண்டை ஜெர்மனி ஒட்டுமொத்தமா எடுத்திருக்கல, அது இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. Russia பண்ண தெரியுமா சொல்லியிருக்கு, Israel இப்போ அடிச்சிருக்கல ஈரானோட நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸில், இது இல்லீகல்னு சொல்கிறாங்க. ஸோ Russia முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு எகென்ஸ்டான ஸ்டாண்ட் எடுத்தது இங்கே கிளியராக தெரியுது. ஈரானுக்கு ஆதரவாக அவங்க நிற்கிறதும் தெளிவாக புரியுது. இந்த நேரத்தில் ஜெர்மனி அந்த மாதிரி சொல்லியிருக்கு, நாம பண்ண வேண்டிய வேலையை இஸ்ரேல் பண்ணிக்கிட்டு இருக்கல, thank பண்ணாதா அப்படின்ட்டு. Again we stressed diplomacy was the only way ஃபார்வர்ட்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் ஆரம்பத்துல வலியுறுத்துறதான், ஒழுங்காக உட்காந்து பேசுங்க, பிரச்சனையை முடிங்க, அதை விட்டு சும்மா ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சிட்டு இருக்காதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்படி சொன்னாலும் இஸ்ரேலுக்கு எதிராக தான் இல்லீகல்ன்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கு Russia. ஈரானோட நியூக்ளியர் ப்ரோக்ராம் இருக்குல்ல, இது அமைதிக்கானது மட்டும்தானு Russia ஈரானுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. இது அப்படியே அமெரிக்கா கேட்டு தலையாட்டு ஆமா ஆமா அமைதிக்கானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பெரிய காமெடியா இருக்குல்ல, உலகம் ஃபுல்லாக பெரிய பெரிய ஆயுதங்களை தயாரிச்சு வச்சிடுறாங்க, அணு ஆயுதம் வரைக்கும் தயாரிச்சிடுறாங்க. எதுக்கு தயாரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் உலக அமைதிக்காகன்றாங்க. ஆயுதத்தை வச்சு அமைதி எப்படிங்க கொண்டு வர முடியும்? எனக்கு சுத்தமாக அது புரியல. இந்த ஒரு சோர்ஸ் இப்போ என்ன தெரியுமா செய்தி வெளியிடப்பட்டிருக்க, China மூன்று விமானங்களை ஈரானுக்கு ரகசியமாக அனுப்புனதா ஒரு தகவல். Russia ஆல்ரெடி உள்ள வந்துருச்சு அந்த விஷயத்துக்குள்ள. China சப்போர்ட் பண்றோம் சப்போர்ட் பண்ண தெரிவிச்சிருந்தாங்க ஈரானுக்கு. இப்போ அவங்க களத்தில் இறங்குற மாதிரி தான் இந்த மூன்று விமானங்களை ஈரானுக்கு அமிச்சதா இப்போ செய்தி வந்துட்டு இருக்கு. அதான் சந்தேகம் வந்துடக்கூடாதுன்னு iran ஒரு டிரான்சிட் போர்ஷன் மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க China. அங்கேருந்து வேற ஒரு நாட்டுக்கு விமானம் போற மாதிரி, அதை போயிட்டு வர இடத்துல ஃபியூவல் ரீஃபில் பண்றது, மற்ற விஷயங்கள், இதுக்கெல்லாம் iran ல நின்றுட்டு போச்சுன்னு காரணம் சொல்லல. அது போல China ஒரு காய் நகரத்தில் போல இருக்கு. ஏன்னா அந்த மூன்று விமானங்கள் முழுக்க ஆயுதங்களை வச்சு அனுப்பிச்சதா அந்த தகவல் வெளியாக இருக்கு. ஸோ ஈரானுக்கு டைரக்டா நம்ம இந்த களம் சார்ந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணிட்டோம் அப்படின்னா நாளைக்கு ஒட்டுமொத்த நாடுகளும் ஈரானுக்கு எதிரான நாடுகளும் நம்மளுக்கு எதிராக திரும்பும். அதனால நம்ம ரகசியமா பண்ணுவோம்னு China இந்த ஒரு விஷயத்தை இனிஷியேட் பண்ணதா அந்த தகவல். ஸோ Russia China ஈரானை எப்படி பேக் பண்றதை இங்க தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் இந்த விஷயத்தை பத்தி China கிட்ட என்ன தெரியுமா சொல்றாங்க, ச்சே அதெல்லாம் இல்லைங்க, நாங்கள் ஏங்க வெப்பன்ஸ்லாம் வச்சு அனுப்ப போறோம் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. ஆனால் இஸ்ரேலுக்கும் தெரியும், அமெரிக்காவுக்கும் தெரியும் பின்னாடி என்ன நடந்துட்டு இருக்குன்னு. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.